அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ரொம்ப முக்கியமான சில சாஸ்திர குறிப்புகளை பார்க்க இருக்கோம். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க நண்பர்களே. அனைவரும் தெரிந்து கொள்ளட்டும். இந்த வீடியோ நிறைய பேரை சென்றடையட்டும். காலையில் எழுகின்றோம் அல்லவா, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுகின்றோம், அல்ல கொஞ்சம் நேரமே நம்ம எந்திரிக்கிறோம். எந்திரிச்சு வாசலில் கோலம் போடுவோம். அந்த எழுந்து வீட்டை விட்டு வெளியே போகின்ற நேரத்தில் காகம் கரையுது அப்படின்னு சொன்னோம்னா, நீங்கள் என்ன காரியத்தை மனதில் நினைத்து வெளியே செல்கிறீர்களோ அந்த காரியமானது நிறைவேறும் அப்படின்ட்டு குறிப்பிடப்படும். பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா தானங்களையும் விட வஸ்திர தானம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க. எல்லா தேவதைகளும் வசியமாவார்கள் அப்படின்னு சொல்லப்படும். அந்த வஸ்திர தானத்தை நம்ம செய்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய ஆயுள் விருத்தி ஏற்படும் அப்படிம்பாங்க. அதனால நோய் நொடியினால் யாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கும் போது அவங்க ஆடை தானத்தை பிறருக்கு தேவையானவர்களுக்கு செய்யும் பொழுது அவர்களுக்கு அந்த ஆயுள் விருத்தி அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு குறிப்பிடப்படும். பொதுவாக அரச மர குச்சி இருக்கு இல்லையா, அது அதுவாக பட்டு கீழே விழுந்தா கூட எடுத்து மற்ற காரியங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. பொதுவாக அது யாகத்துக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டிய அரசங்குச்சி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். தேய்பிறை அஷ்டமி சதுர்தசி ரெண்டு திதி எடுத்துக்கணும். தேய்பிறையில் குறிப்பாக, வளர்பிறை கிடையாது. அந்த நேரத்தில் ஒரு நேரம் மட்டுமே சாப்பிட்டு சிவவிரதம் மேற்கொண்டு இருக்காங்க அப்படிங்கும்போது அவர்களை பிடித்த பிணி பீடைகள் எல்லாம் நீங்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு நோய்வாய்ப்பட்டு இருக்கும். அவங்கெல்லாம் வந்து எந்த விரதம் இருக்கலாம்னு யோசிக்கும் போது அவர்கள் இருப்பதற்கு உகந்த விரதம் அப்படின்னா அந்த தேய்பிறை அஷ்டமி மற்றும் சதுர்த்தசி திதியில் வருகின்ற சிவவிரதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பொதுவாக கோலம் போடுறோம் அப்படிங்கும்போது இந்த இரட்டை இலை கோலம் தான் போடணும்னு சொல்லுவாங்க. அது அமங்கலமான விஷயங்கள்ல தான் ஒன்று அல்லது மூன்று இலை கோலங்கள் வந்துட்டு போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அந்த காலகட்டங்களில் வீட்டில் என்ன பண்ணணும்னா இரட்டை இலை கோலம் அப்படிங்கிறது போடுறது அவசியம். நீங்கள் போடுற கோலம் ரொம்ப அழகாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாலே வீட்டில் மங்களம் உண்டாக போகுது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வந்து வீட்டில் நம்ம செய்கிற தான தர்மமாக இருக்கலாம், நம்ம சமய சடங்குகள் ஏதாச்சும் செய்கிறோம் அப்படின்னாலும் சரி, மனைவியோ அல்லது கணவனோ அவருடைய இயல்புகளையோ குணநலன்களையோ அவங்களோட வயசு, அவங்க எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க இப்படிங்கிற விஷயத்த தயவு செஞ்சு யாருக்கிட்டையுமே சொல்லிடாதீங்க. அது பிற்காலத்தில் பெரிய பிரச்சனையில் போய் விட்டுரும். அதனால் இந்த விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. இப்போ ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலம் வரும். அந்த ராகு காலத்தில் நீங்கள் சரபேஸ்வரர் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா நிறைய நாட்களாக தீராத வழக்குகள் இருக்குல்லவா, இந்த வழக்குகளால் பிரச்சனையாக இருக்க முடியவே மாட்டேங்குது, நிலம் வீடு இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனையில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க தொடர்ந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் சரபேஸ்வரர் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அந்த வழக்குகளில் வெற்றி கிடைக்கும், சீக்கிரமாக அந்த வழக்குகள் முடியும் அப்படின்ட்டு சொல்லப்படும். அது ரொம்ப உண்மையான விஷயம், கண்கூடா கண்டதும் கூட. அதனால் முயற்சி செய்யுங்க. மாலை நேரம் அந்த சந்தி பொழுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சூரியன் அஸ்தமிக்கக்கூடிய நேரத்தில் சனீஸ்வர பகவானை வழிபடும் பொழுது கண்டிப்பாக அவருடைய கருணை பார்வை அப்படிங்கிறது நமக்கு கிட்டும். அவர் நியாய தேவதை, நம்ம செஞ்சதுக்கு தான் பலனை கொடுக்க போகிறார். இருந்தாலும் ஐயனுடைய கருணை பார்வையை பெற வேண்டும் அப்படின்னா மாலை நேரத்தில் சிவாலயங்களுக்கு போய் சனீஸ்வர பகவானை மனமுருகி வழிபாடு செய்யும் பொழுது ஏதோ கொஞ்சம் கருணையை காட்டுவார் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். பொதுவாக கனவு அப்படின்னு வரும்போது இறந்தவர்களுடன் பேசுவது போல கனவு வருது அப்படின்னா உங்களுக்கு புகழ் உண்டாக போகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமையில கடனை திருப்பி செலுத்தலாம். ஆனால் கடனை எக்காரணத்தை கொண்டும் செவ்வாய்க்கிழமையில வாங்கிடாதீங்க. அது ரொம்ப மோசமான விளைவுகளை உண்டாக்கும். நம்மளால் கட்டவே முடியாது. நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் கட்டலான்னு நினச்சா கூட அவ்வளவு சீக்கிரமாக அதை கட்டுறதுக்கு விடாது. அதே செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய மைத்திரு முகூர்த்தம் அப்படின்னு வருதுன்னா அந்த காலகட்டங்களில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கடனை அதில் திருப்பி செலுத்துகிறோன்னா சீக்கிரமாக கடன் அடைச்சிடலாம். பொதுவாக சனிக்கிழமையிலையும் புதன்கிழமையிலையும் ஆண்களை வந்துட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க சொல்லுவாங்க. அது ரொம்ப சிறப்பான விஷயம். இப்போ சனிக்கிழமையில எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறாங்கன்னா அவங்களோட ஆயுள் வந்து பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வாழ்க்கையில் மகிழ்ச்சி எப்போவுமே நீடித்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படும். அதே புதன்கிழமையில எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது அவங்க வீட்டில் செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த நாட்களை குறித்து வைத்துக்கொண்டு எண்ணெய் தேய்த்து குளித்தல் அப்படிங்கிறது ரொம்ப இயல்பான விஷயம், வெற்றியை கொடுக்கக்கூடியதுங்கிறத மறந்துட வேண்டாம். பொதுவாக அரச மரத்தை காலையில் நேரமே சுற்றி வர சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? குழந்தை பேறு வேண்டுபவர்கள் அரச மரத்தையும் வேப்ப மரமும் சேர்ந்து இருக்க இடத்த சுற்றி வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாலரை டு ஆறு அப்படிங்கிற நேரத்தில் சுற்றி வரணும் அப்படிம்பாங்க. அப்படி சுற்றி வரும்போது தொட்டு வணங்கக்கூடாது, அரச மரத்தை தொடக்கூடாது. அது சொல்லப்படும் என்னென்னா சனிக்கிழமை மட்டும்தான் தொட்டு வணங்குவதற்கு வணங்குவதற்கு ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற தினங்களில் அதை தொட்டு வணங்கக்கூடாது, சுற்றி மட்டும் நீங்கள் வரலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே போல் மாலை நேரத்தில் வீட்டு நிலைவாசலில் அமர்றதோ, நிலைவாசலுக்கு பக்கத்தில் அமர்ந்து தலை கோதுவதோ, தலை சீவுவதோ இதை எதையுமே செய்யக்கூடாது. நெகம் வெட்டுறதும் மாலை ஆறு மணிக்கு மேலே, அது சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு நெகம் வெட்டுறதையும் தவிர்த்துக்கணும். பெரும்பாலும் இந்த கையிலெல்லாம் தண்ணீரை தொட்டுட்டு அப்படியே அப்படியே உதறுவாங்க இல்லையா? அந்த மாதிரி உதற விஷயத்த எப்பவுமே நம்ம செய்யக்கூடாது. அது வீட்டில் தரித்திரத்தை உண்டாக்கும் அப்படிம்பாங்க. எப்பவுமே வீட்டில் இருக்கக்கூடிய கதவுகளில் சத்தம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பெரியோர்கள் சொல்லும்போது சண்டை வரும் சண்டை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது அப்படி இருக்கக்கூடாது. லக்ஷ்மி வாசம் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மங்கள ஓசை இருக்கிற இடத்துல தான் மகாலட்சுமி வீட்டில் இருப்பார்கள். அதனால் வீட்டு கதவுல எப்பவுமே சத்தம் வர விடாதீங்க. அது காம்பவுண்டுக்கு கதவாக இருந்தாலும் சரி, கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எப்பவுமே சத்தம் வராமல் இருக்கிறத உறுதி செஞ்சுக்கணும். வீட்டில் அமங்கல வார்த்தைகளை எப்பவுமே பேசாமல் இருக்கிறது ரொம்ப உசித்தமான விஷயம். மங்கள வார்த்தைகளை பேசுவது, மங்களமான பாடல்களை பாடுவது, இதெல்லாம் தான் வீட்டுக்கு ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையை உண்டாக்கும் அப்படின்னா மறந்துட வேண்டாம் நண்பர்களே. ரொம்ப எளிமையான குறிப்புகள் தான், சாஸ்திரங்கள் தான். இதை கடைபிடிச்சு வந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் நிம்மதியாக பெரும் சந்தோஷத்தோடு இருக்க முடியும். மறந்துட வேண்டாம் நண்பர்களே. உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இது குறித்த கம கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.